அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வர வைக்கிற my v three ad பார்க்கறதுனால, விளம்பரம் தான் பார்க்கறதுனால நமக்கு வந்து பணம் கொடுப்பாங்களா, பணம் காசு கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து எந்த திட்டத்து மூலமாக எவ்வளோ பணம் கொடுத்தாங்க, என்ன காரணத்துக்காக இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நம்ம உருவாக்கினார் அதோட எம்டி அப்படிங்கக்கூடிய பல திட்டங்களை வந்து இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ முழுக்க முழுக்க நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சரி, ட்விட்டர் சேனல் சொந்தங்கள் ஆகிறதுக்கு, நம்ம கூட ரிலேஷன்ஷிப் ஆகிறதுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, அன்பர்களே, சொந்தங்களே, இப்போ எம் மைத்ரி my v three ஆப்பில் வந்து ஆடு பார்த்தாக்கா பணம் காசு தருவாங்களா, உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த தலைப்பில் நான் போட வந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொடிகட்டி பறக்க ஆரம்பித்த இந்த நிறுவனம் my v three, அதாவது சின்ன சின்ன ஆடு போட்டிருந்தாங்க. அதாவது இன்னும் சொல்ல போனால் ஓப்பனிங் ஓஎம்னு சொல்லுவாங்க, ஓப்பனிங் மெம்பர் ஓஎம், அவங்களுக்கெல்லாம் வந்து ஈஸியாக அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி அவங்க உள்ளே என்ட்ரு ஆகிட முடியும். ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபாய்க்கு வந்து அவங்களுக்கு வந்து விளம்பரம் பார்க்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ல ten minutes, fifteen minutes, twenty minutes, one hour, two hour வரைக்கும் கொண்டு வந்தாங்க. இதில் என்ன ஒரு அது அதிர்ச்சின்னு கேட்டால், அதாவது ஒரு மாதம் வந்து ஐம்பது ரூபாய்க்கு மேலே இவங்களால எடுக்க முடியாது. அவங்க வந்து அப்கிரேட் பண்ணணும். அப்போ அப்கிரேட் பண்ணும்போது பல திட்டங்களை வந்து இவங்க இன்வெஸ்ட் பண்ணணும். உதாரணமாக பாருங்களேன், நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா basic plan, gold plan, diamond plan, crown plan. இந்த மெம்பர்ஸுக்கெல்லாம் வந்து எவ்வளோ பணம் கட்டணுங்கிற ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். அதாவது பேசிக் பிளானில் முந்நூற்றி அறுபது ரூபா, கோல்டு பிளானில் மூவாயிரத்தி அறுபது ரூபா, டைமண்ட் பிளானில் முப்பத்தி மூணாயிரத்தி அறுபது ரூபா, இன்னும் சொல்ல போனால் க்ரௌன் பிளானில் அறுபத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி அறுபது ரூபா. சரி, இவங்களுக்கெல்லாம் வந்து பணம் கட்டுனாக்கா என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னாக்கா பிஸ்னஸ் அண்டு ஆடு பார்க்கணும். பிஸ்னஸ் அப்படிங்க போகும்போது இவங்களுக்கு ஹெர்பல் ப்ராடக்ட்டுங்கக்கூடிய மாத்திரை கேப்சூல்ஸை வந்து இவங்களுக்கு வந்து அந்த நிறுவனம், அதாவது my v three app நிறுவனம் வந்து கொடுக்குறாங்க. இது இந்தியாவில் வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய இந்த ஹெர்பல் ப்ராடக்டை கொடுக்குறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பேசிக் பிளானில் முந்நூற்றி அறுபது ரூபா நீங்கள் கட்டிங்கனாக்கா பன்னெண்டு பாக்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது கோல்டில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா மூவாயிரத்தி அறுபது ரூபா நீங்கள் பணம் கட்டினீங்கன்னா நாற்பது பாக்ஸ் கொடுக்குறாங்க. டைமண்ட் பிளானில் வந்து முப்பத்தி மூணாயிரத்தி அறுபது ரூபா கட்டினீங்கன்னு சொன்னாக்கா அறுபது பாக்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது இன்னும் சொல்லுவாங்க, க்ரௌன் அமௌண்ட்டில் வந்து நீங்கள் பணம் கட்டினீங்கன்னு சொன்னாக்கா, க்ரௌன் யூனிட்டில் பணம் கட்டினீங்கன்னா ஐம்பது பாக்ஸ் கொடுக்குறாங்க. இப்படி ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் கொடுக்க கட்டும்போது நூற்றி இருபது பாக்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ இந்த ப்ராடக்டை வந்து நம்ம தான் யூஸ் பண்ண முடியுமானா இல்லை, வெளி மார்க்கெட்லேயும் விற்று நீங்கள் பெரிய பணக்காரனாங்களா ஆகலாம். இப்போ இந்த கேள்வி மக்களுக்கு என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் கட்டுற பணத்தை ஏன் ஹெர்பல் ப்ராடக்ட்டில் டேப்லெட் மட்டும் கொடுக்குறீங்க அப்படி அப்படின்னு யோசிக்கிறாங்க. சாரியாக கொடுக்கலாம், கோல்டாக கொடுக்கலாம், இன்னும் சொல்லப்போனால் ம மசாலா பொருட்கள், மளிகை பொருட்கள் கொடுக்கலாம், இன்னும் நிறைய விஷயங்களுக்காக யூஸ் பண்ணலாம். இவங்க தந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா கேட்டாக்கா, நான் வந்து அவங்க நிறுவனத்து மேலே குறை சொல்லலை, ஏன்னா அவங்க நம்ம மேலே வந்து வழக்குகளுக்கு போட்டுற போகிறாங்க. ஸோ my we த்ரீயோட ஆடை வந்து நம்ம வந்து விளக்கப்படுத்துகிறோம், விபரப்படுத்துகிறோம், மக்களுக்கு வந்து புரிகிற மாதிரி தெரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடு சேனல் மூலமாக இது போடுறோம். ஸோ இந்த ப்ராடக்டை வந்து நான் சொன்னது மாதிரி நீங்கள் வந்து சேல் பண்ணணும், ப்ளஸ் நீங்கள் ஆடு பார்க்கணும், அவங்க போடுற யூடியூப்பை நீங்கள் பார்க்கணும். நம்ம இப்போ இப்போ நான் டூ டி சிட்டி சேனலை வந்து அவங்களுக்கு அனுப்பி வந்து நான் ஒரு அமௌண்ட்டை நான் அவங்களுக்கு கொடுக்குறேன்னா, இப்போ இந்த ஐம்பதாயிரம் பேர் வந்து ஐம்பது லட்சம் பேர் வந்து இதோட உறுப்பினராக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. மைவி த்ரீயில் ஐம்பது லட்சம் பேர் வந்து அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணியிருக்கிறதா புதிய செய்தி வந்திருக்குது. இப்போ நம்ம சேனல் மூலமாக டிடி சேனலே ஒரு ஐம்பது ஐம்பது லட்சம் பேர் பார்த்தாக்கா நமக்கு எவ்வளோ வருமானம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லக்கூடாது, உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஒரு ஒரு கட்டத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த ஆடு பார்க்கறதுனால ஒரு இன்கம் ப்ளஸ் உங்களுக்கு ஹெர்பல் ப்ராடக்ட், அதாவது கேப்சூல்ஸ் கொடுக்கறதுனால உங்களுக்கு ஒரு லாபம் வந்து கம்பெனிக்கும் கொடுக்குறாங்க, உங்களுக்கும் கொடுக்குறதா சொல்லிட்டு அதோட எம்டி சொல்கிறார். இன்னொரு குறிப்பு சொல்கிறாரு, நாங்கள் வந்து விளம்பரம் நோக்கம் மட்டும் இல்லை, அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து டெபாசிட்டோ எதுவுமே கிடையாது. எங்கள்கிட்ட அது பணம் கொடுத்து இப்போ இந்த ப்ராடக்ட், அதாவது ஹெர்பல் ப்ராடக்ட் மருந்தை வாங்கிட்டு போய் அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து மோசடி பேர் வழி இல்லை, அவங்க கொடுத்த காசுக்கு மருந்தை கொடுத்துட்றோம். ஆடு பார்த்தாக்கா உங்களுக்கு அடிஷ்னலாக வந்து உங்களுக்கு வந்து போனஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய மெம்பர்ஸை வந்து யாருக்கெல்லாம் வந்து நீங்கள் ஆக்டிவேட்டாக நீங்கள் செயல்பட்டு நீங்கள் அவங்கள புதுசாக கொண்டு வரீங்களோ அதுக்கும் ஊக்கத்தொகை உங்க இன்சென்டிவ்ங்கக்கூடிய பேரில் அது கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இதனால் பொதுமக்கள் வந்து கடந்த மாதம் போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது வீட்டுக்காரர் வேலை செய்யலை, வீட்டுக்காரங்க வந்து வெளி இந்த விளம்பரம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, குழந்தைய கவனிக்கிறதில்ல அப்படின்னு பொதுமக்கள் வந்து Coimbatore இல் ஒரு இரநூறு பேர் வந்து காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கம்ப்ளைண்ட் பண்ண அடிப்படையில் ஒரு நடவடிக்கைங்கிற பேரில் ஒரு என்கொயரி போட்டிருந்தாங்க my v three ad நிறுவனத்துக்கு. எம்டி என்ன செஞ்சாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரெண்டாயிரம் பேரை திரட்டிட்டு வந்து பொதுமக்கள் அங்கே இந்த ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணதுனால குந்தகம் விளைவிச்சிங்க ஆஃபீஸில், ஆஃபீஸில் உள்ளவங்களுக்கு வேலை செய்ய விடலன்னு சொல்லிட்டு அவரை கைது பண்ணி ஒரே நாள் வச்சுட்டு மறுநாள் விட்டுட்டாங்க. அப்போ ஒரு அவர் ஒரு குறிஞ்ச இது வீடியோவும் போட்டிருந்தாரு, ஆடியோ வாய்ஸும் போட்டிருந்தாரு. நம்ம நிறுவனம் காலங்காலமாக இருக்கும், நான் இறந்து போனாலும் சரி நம்மளுடைய நிறுவனத்தை செம்மையாக செயல்படுத்திட்டு வருவாங்க. ஸோ இப்போ அப்படி சொன்னவங்க எத்தனையோ பேர் வந்து காணாமல் போயிருக்காங்க. இன்றைக்கி அந்த நிறுவனத்துடைய ஆயிரத்தி எண்ணூறு கோடி மதிப்பீட்டான அசெட்டு, அதோட ப்ராப்பர்ட்டி சொத்து வந்து அவங்கள்ட்ட இருக்கிற அடிப்படையில் எந்த நேரமும் மாயமாகலாம், இல்லை பிஸ்னஸை வந்து கண்டினியூ பண்ணலாம். அப்படிங்கிறதுனால ப்ளஸ் அண்ட் மைனஸை நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய கமெண்ட்டில் தெரிவிங்க. நான் வந்து நல்லதையும் சொல்லிட்டேன், கெட்டதையும் சொல்லிட்டேன். ஆனால் கம்பெனி திவாலாக போகுதுன்னு சொல்லல, கம்பெனி உங்களுக்கு வந்து வளர்ச்சி பாதையில் வந்துகிட்டு இருக்குங்கிறதையும் சொல்லியிருக்கேன். ஸோ எப்படி இருந்தாலும் சரி, நேர்மையான முறையில் கவர்மெண்ட் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு காவல்துறை அனுமதியோட மாவட்ட அலுவலகத்தில் பதிவு பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி அவங்க உங்களுக்கு கொடுத்தாங்கன்னு சொன்னாக்கா நம்பிக்கையே இருக்கும். இப்போ எதுவுமே அவங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் Coimbatore இல் சொல்லிட்டு இருக்க அடிப்படையில் என் டிடி சேனல் சொந்தங்களுக்கு my v three ad பார்க்கறது மூலம் பணம் காசு கிடைப்பாங்க, கிடைக்குமா கிடைக்காதங்க கூடிய டீட்டெயில்ஸை நல்லதையும் சொல்லிட்டேன், கெட்டதையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் தான் யூஸ் பண்ணி உபயோகிக்கணும். அதன் அடிப்படையில் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு மனசை தொட்டிருக்கும், மனசை வந்து இன்னும் சொல்ல போனாங்க புரிய வச்சிருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் அந்த வீடியோ விட்டு நான் போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒருத்தர சொல்கிறேன், தமிழ் சொந்தங்களை யாரெல்லாம் புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சரி, புதிய நண்பர்கள் யாரெல்லாம் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணாலும் சரி, அவங்கள உடனடியாக டிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்லுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் தொடரில் சந்திக்கிறேன். நன்றி.